வணக்கம் அண்ட் welcome to arasiyal Pettai. வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், கார்த்திகை தீப விவகாரத்துல யாருக்குமே வந்து இஷ்டம் இல்லாத ஒரு சர்ச்சைக்குரிய தீர்ப்பை வந்து வழங்கிய நீதிபதி மேல வந்து அவரை வந்து பணி நீக்கம் செய்யணும் அப்படின்ற ஒரு தீர்மானத்தை இந்திய கூட்டணி எம்பிக்கள் சார்பாக கிட்டத்தட்ட 120 எம்பிக்கள் வந்து சைன் பண்ணி இப்போ சபாநாயகரிடம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த தீர்மானம் வந்து நிறைவேற்றப்படுமா? நம்ம நேற்று கூட பேசியிருந்தோம், இம்பீச்மெண்ட்னு சொல்லிட்டு நீதிபதி மேல கொண்டு வந்துட்டா அது அவங்களுக்கு மிகப்பெரிய அவமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்ட்டு. இது வந்து சுவாமிநாதன் அவர்களுக்குமே நடக்குமா எப்படி சார்?
இது வரைக்கும் வந்து 3 முறை தான் நடந்திருக்கு இந்தியாவில்.
ம்
ஒரு முறை நீக்கியிருக்காங்க, 2 முறை அவர்களாகவே அந்த எடுத்துக்கொள்வதற்கு முன்பாகவே வந்து ஒருத்தர் ரிசைன் பண்ணிட்டார், இன்னொருத்தர் வந்து அந்த இதை வந்து இம்பீச்மெண்ட்டை எடுத்துக்கிட்டோன்னே ரிசைன் பண்ணிட்டார்.
ம்
இந்த மாதிரி வந்து மானஸ்தர்கள்லாம் இருந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இவர் என்ன முடிவெடுக்க போகிறாருன்னு தெரியல.
ம்
ஆனால் குறிப்பாக இந்த 120 எம்பிக்கள்னால் அதில் வந்து மூத்த உறுப்பினர் டிஆர் பாலு, கனிமொழி தான் கொடுத்துருக்காங்க.
ம் ம்
அதே மாதிரி அகிலேஷ் யாதவ், இப்போ இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான தலைவர்கள் எல்லாமே போய் எதிர்கட்சி தலைவர் போய் கொடுத்துருக்காங்க.
ம் ம்
இது ரொம்ப முக்கியமாக நீதிமன்றத்தை வளைத்து போடுதல், தேர்தல் ஆணையத்தை கைக்குள் வைத்தல், மற்ற அமைப்புகளை சிபிஐ, இன்கம் டேக்ஸு, இடி போன்ற அமைப்புகளை கையில் எடுத்துக்கிட்டு வச்சுக்கிட்டு அதன் மூலமாக தனக்கு பிடிக்காத கட்சிகள், எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களில் ஒரு அரசியல் செய்வது, அவர்களுடைய அரசியலில் இருக்கக்கூடிய தலைவர்களை மிரட்டி பார்ப்பது, அவர்கள் தொடர்புடைய நிறுவனங்கள்ங்கிற பேரில் வந்து தொல்லைகள் கொடுத்து அதன் மூலமாக பொய் வழக்குகளை போடுவது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருந்தாங்க.
ம் ம்
அதை மீறி நீதிமன்றத்துக்கு போனால் நீதிமன்றமும் எங்கள்கிட்ட எங்களுடைய ஆள் தான் இருக்காங்கங்கிற மாதிரியான விஷயங்களை வந்து தொடர்ந்து ஒன்றிய அரசு செய்து கொண்டு இருக்கிறதுங்கிற குற்றச்சாட்டு எழுந்திருக்குது.
ம்
இப்படியான சூழலில் தான் வந்து இந்த இம்பீச்மெண்ட்டை வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளையினுடைய நீதிபதி ஜிஆர் சாமிநாதனுக்கு எதிராக கொண்டு வந்திருக்காங்க.
ம்
எதற்காக அப்படின்னா, இது வந்து அவர்கள் வந்து அரசியல் ரீதியாக அவர் வந்து சில வழக்குகளில் சொன்ன தீர்ப்புகள் எதிராக இருக்குது. அரசுக்கு எதிராக அவர் வந்து சில விஷயங்கள் பண்ணியிருக்காரு. குறிப்பாக திருப்பரங்குன்றம் விவகாரமாக இருக்கட்டும், அதே மாதிரி திண்டுக்கல்லில் மண்டு கருப்பண்ணசாமி கோயில்னு சொல்லி, அதாவது அந்த அப்படி ஒரு சாமி கோயிலே இல்லை, இல்லாத ஒரு கோயிலில் தீபம் ஏற்றுன்னு சொல்லி ஒரு ஆர்டர் போட்டிருக்காரு.
ம் ஓகே.
பெருமாள் கோயில் பட்டிங்கிற ஒரு இடத்துல திண்டுக்கல் வந்து நரசிங்கபுரம் போகிற, வெள்ளோடு நரசிங்கபுரம் போகக்கூடிய ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயில் பட்டி.
ம்
அந்த பெருமாள் கோயில் பட்டியில் கிறிஸ்தவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். ஒரே சாதியை சேர்ந்தவர்கள் தான், ஒரே ஜாதி தான். ஆனால் வந்து கிறிஸ்தவர்களும் இருக்காங்க, இந்துக்களும் இருக்காங்க. அப்போ அவர்கள் மத்தியில் ஒரு பிரச்சனை வர மாதிரி வந்து இவர் கொடுத்துருக்கூடிய தீர்ப்பு, அவர்கள் மந்தையில் உட்காரக்கூடிய ஒரு கல் இருக்கும்.
ம் ம்
அதாவது ஒரு புளிய மரம், எல்லா கிராமங்கள்லேயும் தென்பகுதியில் தென்னாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு புளிய மரம் இருக்கும், சுற்றி கல் இருக்கும். அந்த கல்லில் உட்காந்துட்டு தான் தாயை விளாட்றது, எல்லாம் பொழுதுபோக்கிட்டு இருப்பாங்க விவசாய நேரம் போக.
ஓகே.
அந்த கல்லை வந்து கருப்பணசாமின்னு சொல்லி அதில் வந்து தீபம் ஏற்றலாம்னு சொல்லி ஒரு ஆர்டர் போட்டு விட்டுருக்காரு.
தீப ஓகே.
இது மாதிரியான விஷயங்கள் வந்து ரொம்ப ஒரு சர்ச்சைக்குரியதாகவும் ஒரு மக்கள் மத்தியில் வந்து ஒரு அண்ட்ரஸ்ட், ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையிலவும் இருக்குது.
ம் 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 ம்.
குறிப்பாக இந்த
இப்போ கூட வந்து சார், இது வெறும் தீபம் ஏத்துற பிரச்சனை மட்டும் கிடையாது, இது வந்து ஒரு சொத்து பிரச்சனை அப்படின்ட்டு
யாருக்கு சொத்து யாரு கிளைம் பண்ணுறா?
அவர் இது சொல்லியிருக்காங்க.
திருப்பரங்குன்ற மக்கள் வந்து கிளைம் பண்ணலை.
ம் ம்
திருப்பரங்குன்றத்தில் கூடிய கோயில் வந்து அறநிலையத்துறைய சொந்தம்.
ம் ம் ம். தர்கான்னு பார்த்தா Okay okay.
அறநிலையத்துறை வந்து சொந்தம் கொண்டாடலை. அங்கே மேலே இருக்க தர்கா அது பாட்டுக்கு இருக்குது, அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
ம்
அந்த தர்கா ஏதாவது ஆக்டிவிட்டீஸில் ஈடுபடுது, சந்தனக்கூடு நடத்துது, இல்லை ஏதாவது ஒன்று பண்ணுறாங்கன்னா எவ்வளோ நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணலாம்.
ம்
இல்லை அவங்க இடத்த விஸ்தரித்து கட்டுறாங்க, அந்த தங்குமிடம் கட்டுறாங்க, பக்தர்களுக்கு அவங்க வரக்கூடிய உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு தங்குமிடமோ ஏதோ ஒரு மண்டபம் கட்டுறாங்க, ஏதோ ஒரு வேலையில் ஈடுபட்டாலும் பரவாயில்ல.
ம் ம் ம். ஓகே,
அவங்க போயிட்டால் அது அந்த இருக்கிற இடத்துல அதே அளவில் அந்த தர்கா இருக்குது.
அப்படியே தான் இருக்கு.
இப்போ இவருக்கு என்ன பிரச்சனை?
ம் ம் ம்
இங்கே சொத்து பிரச்சனைக்கான சூழல் எங்கே இருக்குது?
ம்
யார் கிளைம் பண்ணுறா? மக்கள் அப்படின்னா அன்றைக்கு வந்து அரசர்கள் தான் கோயிலை வச்சுருந்தாங்க.
ம் ம்.
அரசர்களுடைய காலம் முடிந்ததுக்கு பிறகு அரசு வருது, ஜனநாயக ரீதியான அதாவது அரசு வருது. ஜனநாயக ரீதியான அரசுகள் வரும்போது அதுக்கு கோயில் வந்து நியாயமாக அரசர்கள்ட்ட இருந்த கோயில் அரசு ஜனநாயகத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகிட்ட போயிடும், சேர்ந்துடணும்.
அரசு கிட்ட மக் மக் ம் ம்
அதுதான் வந்து அறநிலைத்துறையினுடைய நியாயம். அது இல்லாத அப்படி ஒரு விஷயம் இல்லாட்டினா இன்னைக்கு வந்து அறநிலைத்துறை கையில் வந்து பிடுங்கியிருப்பாங்க.
ம் ம்
இந்துக்களுக்கு நன்மை செய்கிறோம், இந்துக்களுடைய உரிமையை காப்பாற்றுறோம், பாதுகாக்கிறோங்கிற பேரில் கட்சி நடத்தக்கூடிய இவர்கள் திருடுவது எல்லாமே பார்த்தா கோயில் நிலங்களாக தான் இருக்குது.
ம்
இதுதான் வந்து எல்லாரும் தெரிந்த ஒரு செய்தி.
ம்
அப்படி இருக்கும்போது ஒரு ஒரு நீதிபதி தனக்கு வரக்கூடிய வழக்குகள்கிட்ட வந்து எப்படி நடந்துக்கிறாருன்னு அது குறிப்பாக அந்த இம்பீச்மெண்ட் நோட்டீஸ்லேயே கொடுத்துருக்காங்க.
ம்
இவர் வந்து குறிப்பிட்ட தரப்புக்கு மட்டும் ஆதரவாக நடந்து கொள்கிறார் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமாக அந்த மூணாவது பாயிண்ட் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ஒரு வழக்கறிஞரை வைத்துக்கொண்டு அந்த வழக்கறிஞர் மூலமாக வந்து வரக்கூடிய வழக்குகளை பட்டியலிட்டு உடனடியாக அவர் வந்து பண்ணுறாங்கன்னு சொல்லி குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு நீதிபதியாக பொறுப்பேற்கக்கூடிய ஒருவருக்கு வந்து அவமானத்துக்குரிய விஷயம்.
ம் ம்
மதுரை மண்ணுங்கிறது வந்து ஒரு புராணத்தை சொல்லுவாங்க, இந்து மத சைவத்தில் புராணத்தில் சொல்லுவாங்க இல்லையா?
ம் ம்
அதாவது கவிதை எழுதி கொடுக்குறாங்க, அந்த கவிதையை கொண்டு போய் மன்னன்ட்ட பரிசு வாங்க ஒரு தருமி போகிறாரு, அதுக்கு பாட்டில் பிழை இருக்குதுன்னு நக்கீரர் சொல்கிறாரு. எழுதி கொடுத்தது சிவபெருமான், உலகை படைத்த கடவுள். அந்த கடவுளே எழுதி கொடுத்ததை வந்து ஒருத்தர் மறுக்கிறாருன்னு சொன்னோடனே அவரே வந்து போய் கேட்குறாரு.
ம்.
சிவபெருமான் சொல்கிறாரு, நெற்றிக்கணை காட்டிடுவேங்கிறாரு, எரிச்சிருவேங்கிறாரு. நெற்றிக்கணை காட்டினாலும் குற்றம் குற்றமேன்னு சொல்லக்கூடிய அந்த மதுரையினுடைய புராண கதை வந்து அப்படி இருக்குது.
எனக்கா? ம் ம் ம்
அதாவது அது நடந்ததா இல்லையா புராணம் அப்படிங்கிறத விட்டுருவோம்.
ம்.
ஆனால் அதில் ஒரு விஷயம் என்னன்னா, இவர்கள் சொல்லக்கூடியது வந்து கடவுளே ஆக இருந்தாலும் கூட தவறு தவறு தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இடம்.
ம். தவறுதான்.
குறிப்பாக இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய நீதிபதிகளுக்கு பாஜகவுக்கு ஆதரவாக பாஜகவுடைய அரசு நீடிக்கும், இன்னும் வந்து அடுத்த 2029 பாஜக அரசு வந்துடும், பாஜக அரசு இருக்கும் வரைக்கும் நமக்கு பிரச்சனை இல்லை, பாஜக அரசு நம்மை காப்பாற்றும் நினைக்கக்கூடியவர்களுக்கு சட்டத்தை வந்து நீங்கள் உங்களுக்கு நீங்கள் எந்த பொறுப்பெடுத்து நீங்கள் வந்து பதவிக்கு வந்தீங்களோ அந்த மட்டும் செய்யுங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த இம்பீச்மெண்ட்டுக்கான இது.
ம் ம் ம்.
இது நடவடிக்கை எடுக்கிறாங்க, இது விசாரணைக்கு போகுது இல்லைங்கிறது தான் ரெண்டாவது பட்சம்.
ம். ம்.
ஆனால் இது மிகப்பெரிய ஒரு அவமானம். அவர் கொடுக்கக்கூடிய எல்லா தீர்ப்புகளுமே இனிமேல் சந்தேகப்பட்டு தான் வந்து பார்ப்பாங்க.
இப்போ ராமதாஸ், அன்புமணி இவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில நடந்துட்டு இருக்கக்கூடிய சண்டையை நம்ம கடந்த 6 மாசத்துக்கும் மேல வந்து பார்த்துட்டு வந்துட்டு தான் இருக்கோம். திரும்பவும் வந்து ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்காங்க, என்னுடைய பெயரையோ கையெழுத்தையும் வந்து நீங்க யாருமே எங்கேயும் பயன்படுத்தக்கூடாதுன்ட்டு. ஏன்னா ஒரு இடத்துல கையெழுத்து போட்டிருக்காங்க, அதை நான் போடலை அப்படின்ட்டு ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அன்புமணி என்னுடைய படத்தையோ எதையுமே வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இவங்க ரெண்டு பேருடைய பிரச்சனை அப்படின்றது வந்து முற்றுப்புள்ளி வைக்க முடியாம அது நீண்டுட்டே போறதை பார்க்குறோம். இது உள்கட்சி விவகாரம் அப்படின்னு பார்த்தாலுமே பட் எல்லாமே பப்ளிக்கா வந்துருச்சு அப்படின்னும் பொழுது அது சபைக்கு வந்துருச்சு இல்லையா? ஸோ எல்லாரும்
ராமதாசுனுடைய அரசியல் வருகை என்பது வந்து ரொம்ப முக்கியமானது தமிழ்நாட்டு அரசியலில். அது மறுக்க முடியாத ஒரு விஷயம். ஏன்னா குறிப்பிட்ட ஒரு மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான ஒரு இடஒதுக்கீட்டு உரிமையை கேட்குறாரு.
ம் ம் ம்.
அதன் மூலமாக அவர்கள், ஏன்னா அவர் கேட்கக்கூடிய காலகட்டத்தில் அதுக்கான நியாயம் இருந்தது.
ஓகே.
அவர்கள் வந்து இப்போ பட்டியலின மக்களுக்கு ஒரு சலுகை இருக்குது அன்றைக்கின்னா அந்த சலுகை கூட இல்லாமல் அவர்கள் இருந்தாங்க.
ம்.
அவர்களுக்கான ஒரு இடஒதுக்கீட்டு முறையோ கல்வி முறையோ இல்லாமல் இருந்தது. அந்த இதில் வந்து ட்ராப் அவுட் அதிகமாக இருந்தது. உயர்கல்விக்கு செல்வர்களுடைய எண்ணிக்கை மிக குறைவாக இருந்தது. இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் தான் அவர் வந்து தொடர்ந்து போராட்டங்களை முன்னெடுக்கிறார்.
ம் ம் ம்.
கலைஞர் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாகவே மிகப்பெரிய போராட்டத்தில் முன்னெடுத்திருந்தார்.
ம் ம் ம். ம் ம்.
கலைஞர் உறுதி கொடுத்திருந்தார், நான் ஆட்சி பொறுப்பு
அவர் சார்ந்த சமூகத்துக்காக சமுதாயத்துக்காக மட்டும் பண்ணாரா, இல்ல ஜென்ரலாவே அவர் வந்து முன்னெடுத்தாரா சார்?
அது எல்லோருக்குமான விஷயமாக இருந்தார்.
இருந்தது
அதுக்கு பிறகு வந்து அது பாதிக்கப்பட்ட தரப்பாக தான் வன்னியர் தரப்பு இருந்தது உண்மையாலுமே.
இருந்தது.
அதன் காரணமாகவே அவர் வந்து அந்த வன்னியர் சங்கத்தை வந்து ஒரு அரசியல் கட்சியாக பின்னணி மாட்டினார். ஆனால் வன்னியர் சங்கத்தை வைத்து ஒரு போராட்டம் பண்ணார்.
ம்
அப்போ கலைஞர் உத்தரவாதம் கொடுக்குறாரு, நீங்கள் உங்களுடைய கோரிக்கையில் நியாயம் இருக்குது, கண்டிப்பாக அவர்களுக்கு வந்து தனி இடஒதுக்கீடு கொடுத்து அவர்களை வந்து மேம்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூழல் கலைஞர் உத்தரவாதம் கொடுக்குறார். கலைஞர் ஆட்சி பொறுப்பேற்றதுக்கு பிறகு ஒரே ஒரு கேஸ்டுக்கு மட்டும் இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தின்படி கொடுக்க முடியாது.
ம்.
அப்போ இவர் கேட்கக்கூடிய மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல்னு ஒன்று உருவாக்குறார் கலைஞர். எம்பிசின்னு ஒன்று உருவாக்கி அதில் வந்து இந்த சாதி மட்டும் கிடையாது, இவர்களைப் போலவே பின்தங்கி இருக்கக்கூடிய சாதிகளுடைய பட்டியல் அதை எடுக்கிறார்.
ம் ம் ம்.
அவங்களுடைய டேட்டாவை எடுக்கிறார். அவங்கள 100 பேர் இருக்காங்கன்னா அவங்க அரசு ஊழியர் எத்தனை பேர், பட்டப்படிப்பு படித்தவங்க எத்தனை பேர்னு ஒரு குறிப்பிட்ட அந்த 108 சாதிகளையும் இணைத்து அதை வந்து சட்டமாக கொண்டு வராரு. அதன் மூலமாக வந்து வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு சாத்தியப்படுகிறது.
ஓகே.
அப்போ அதற்கு பிறகு அதற்கு கலைஞரை வந்து பெரிய பாராட்டு விழா தான் வந்து நடத்தியவர் வந்து ராமதாஸ் அவர்கள் தான்.
ம் ம் ம்.
ஸோ இப்படியான ஒரு பின்புலம் கொண்டவர், ஒரு சமூக நீதி அரசியலை அவர் கொண்டு வரக்கான ஒரு பின்புலம் கொண்டு வந்தார். அதற்கு பிறகு அவருடைய சேர்க்கை பாஜக, அன்புமணி மீதான வழக்கு, அன்புமணி மீதான வழக்குக்காக வேறு வழியே இல்லாமல் பாஜக கூட கூட்டணி, இது போன்ற சிக்கல்லாம் இருக்குது.
ம் ம் ம்.
இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது அன்புமணிக்கு அவருக்குமான பிரச்சனைகள் வருது.
ஓகே.
இப்போ இந்த பிரச்சனையில வந்து எது எப்படியோ போலியான ஒரு கையெழுத்து என்பது ஒரு ஃப்ராடு வேலை.
ம். ம்.
அந்த வேலையை அன்புமணி செஞ்சிருக்காருன்னா அவர் வந்து யாரோட இருக்காரு? பாஜக கூட ரொம்ப நெருக்கமாக இருக்கிறார், அவர்களோடே செல்ல வேண்டும்னு விரும்புகிறாரு.
ம், ம், ம். ஏற்கனவே வீட்டுல அந்த ஒட்டு கேட்கும் கருவி வந்து வச்சாங்க.
ஆமாம், அதெல்லாம் வேற சொல்லி பல பிரச்சனையாச்சுன்னு வச்சுக்கோங்க.
இப்போ
இப்போ என்னன்னா அவர் பாஜக கூட இருக்க விரும்புகிறாரு. ராமதாஸை பொறுத்த வரைக்கும் கட்சி தன்னுடைய அவர் தான் உருவாக்கியது, அன்புமணியுடைய பதவி சென்றானே முடிந்து விட்டதுங்கிறது அவருடைய இது.
ம், ம். ம்.
இப்படியான சூழலில் இந்த கையெழுத்துங்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும், இது வந்து ஒரு அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் மிக மிக தவறான செயல். இவ ஒரு பெரிய அளவிலான ஒரு மக்களுக்கு, குறிப்பிட்ட சாதி மக்களுக்கான ஒரு தலைவராக இருக்கக்கூடிய ஒருத்தரை இப்படி அவருடைய கையெழுத்தே வந்து போலியாக அவருடைய மகனே போட்டாருங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயமா இருக்குது.
ம்.
அதனால தான் ஒரு மனம் வெறுத்து போய் என் ஃபோட்டோவை கூட நீ பயன்படுத்தக்கூடாது, வேணும்னா நீ தனியாக கட்சி ஆரம்பிச்சுக்கங்கன்னு அவர் சொல்லியிருக்காரு.
<laughs> கூடாதுன்னு.
தமிழ்நாடு அரசியலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5-6% வாக்குகளை வந்து எப்பவுமே பாமக வச்சுக்கிட்டு இருக்கோம். அது மெல்ல மெல்ல வந்து என்ன ஆகுதுன்னா கரைஞ்சு பாஜகவை நோக்கி போகுது.
ம், ம், ம்.
அதை ராமதாஸ் இனம் கண்டு தான் பாஜக கூட கூட்டணி வேணாங்கிற ஒரு முடிவுக்கு எடுத்தார். ஆனால் அன்புமணி வந்து வழக்கு அன்புமணி மேலே இல்லை, ராமதாஸ் மேலே வழக்கு இருந்தால் பிரச்சனை. இவர் அன்புமணி மேலே கேஸ் இருக்கனால இவர் என்ன பண்ணுறாரு, இல்லை இல்லை அவங்களோட தான் போகணும், ஏட்டையா கூட தான் ஜெயிலுக்கு போகணுங்கிறாரு.
ம், ம், ம்.
இதுதான் பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு.
சார், இன்றைக்கு பாண்டிச்சேரியில் தவெக சார்பாக வந்து ஒரு கூட்டம் நடந்தது. என்னன்னா தமிழ்நாட்டில் வந்து திமுக ஒரு அரசா இயங்கிட்டு இருக்கு. ஆனா அங்க போயிட்டு அந்த ஊர் மக்கள் கிட்ட திமுகவை நம்பாதீங்க அப்படின்ட்டு அவர் பேசினது வந்து எப்படி பார்க்க முடியுதுன்னா, நார்த் சைட்ல மோடி வந்து திமுகவை பத்தி பேசினார்ல, அந்த மாதிரி தான் வந்து லைட்டா படுது. இன்னொன்னு, அங்க இருக்கக்கூடிய அரசு அவர் வந்து பாராட்டி பேசுறாரு அப்படின்னா, அந்த அரசு வந்து பாஜக கூட கூட்டணியில தான் அந்த அரசா இப்ப வந்து உட்கார்ந்துருக்காங்கன்னா, அப்ப பாஜகவை பாராட்டுறாரா இவரு அப்படின்றது.
அந்த அரசை பாராட்டுறாருன்னா பாஜக அரசை பாராட்டுற மாதிரி தான், வேற என்ன அவர் பேசுறது இல்லை. அவர் குறிப்பாக நீங்கள் அவர் பேசிய பேச்சுகளில் மிக முக்கியமான விஷயம் ஒன்றும் கிடையாது.
<laughs> சார், குறும்படத்தை விட சின்னது சார் இது அவர் பேசினது.
ரொம்ப என்னன்னா அதான் இல்லை, அதில் ஒரு விஷயம் நான் கவனிங்களேன்.
அவருடைய
நம்ம ஒரு ஒரு வாகனம் வச்சுருக்கோம், அது ஒரு அந்த வாகனத்தின் மூலம் பெரிய சம்பவம் நடந்துருச்சுன்னா மறுபடியும் அந்த வாகனத்தை வந்து நம்ம பயன்படுத்துவோம், முடிஞ்ச அளவுக்கு விற்க பார்ப்போம்.
ம், ம், ம்.
ஒரு பெரிய ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுது, வண்டியை ஓட்டிட்டு போனவங்களுக்கு ஒன்றும் இல்லாட்டினா அந்த வாகனத்தில் வந்து 2-3 பேர் செத்து போயிடுறாங்க அப்படின்னா அந்த வாகனத்தை வந்து பயன்படுத்த மாட்டாங்க. மறுபடியும் சங்கடமே இல்லாமல் அந்த 41 பேரை கொண்ட பஸ்ஸை எடுத்துகிட்டு போய் நிப்பாட்டியிருக்காரு.
ம், ம், ம்.
எந்த விதமான அவருக்கு வந்து குற்ற உணர்ச்சியும் கிடையாது, அப்படி தான் தெரிய வருது. கூடுதலாக அவர் வந்து புதுச்சேரியில் போய் திமுகவை திட்டுவது, திமுக திட்டினா உண்மை என்னன்னா வரக்கூடிய 2026ஆம் ஆண்டு தேர்தலில் தமிழ்நாட்டில் எப்படி திமுக ஜெயிக்க போகிறதோ அதே மாதிரி தான் புதுச்சேரியிலையும் திமுக ஜெயிக்க போகுது.
ம். ம்.
2 மாநிலங்களில் திமுகவுடைய ஆட்சி நடக்க போகுது அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால தான் வந்து இவருக்கு வந்து அந்த எரிச்சலின் காரணமாக தான் அவர் போய் பேசுகிறாரு.
ம்.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரங்கசாமி வந்து இவருடைய பேச்சை கேட்கக்கூடிய வீடியோக்களை வெளியிடுறாங்க.
ம்.
அவர் ரங்கசாமி வந்து அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர்.
ம்.
அவர் இதை கேட்கக்கூடிய வீடியோ வெளியிடுறாங்கன்னா ரங்கசாமி இவரும் வந்து கூட்டணி போட போகிறாங்க அப்படிங்கிறது தான் வந்து நமக்கு வந்து வரக்கூடிய கணக்கு.
ம். ம்.
ஆக மொத்தம் பாஜகவை வெளியே தள்ளிட்டு போடுறாரா அல்லது பாஜக ரங்கசாமி கூட்டணிக்குள்ளேயே இவரும் போய் குத்த வைக்க போகிறாராங்கிறது வந்து தேர்தல் நெருங்கும் போது தான் தெரிய வரும்.
ம். இவர் ஓகே.
ஆனால் இன்னைக்கு அவர் பேசின பேச்சு அதில் வந்து டேட்டா அவ்வளோ பிழைகள். ஒரு தலைவர், கட்சியினுடைய தலைவர் வந்து பேசுகிறாரு, அதான் 5 அதுவுமே பிழை, எல்லாமே பிழையால் இருக்குது.
ஒரு 5 பாயிண்ட் தானே சார் பேசியிருப்பாரு மொத்தமா. ம்.
அப்போ அதாவது கட்சியினுடைய தலைவர் பேசும்போது ஃபேக்ட் செக் பண்ணணும்.
ம்.
இதெல்லாம் வந்து ரொம்ப அடிப்படையான விஷயம்.
ம்.
டேட்டா செக் பண்ணணும், ஃபேக்ட் செக் பண்ணணும், எதுவுமே பண்ணலை. பாண்டிச்சேரியில் வந்து ரேஷன் கடையே இல்லைன்னு பேசிட்டு போயிருக்காரு.
என்ன சொல்றாரு?
227 கடை இருக்குது அங்கே. அப்போ இவருடைய அதாவது ஒரு எழுதி வச்சு தான் படிக்கிறீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, தப்பு இல்லை.
தமிழிசை சும்மாவா சார் இருந்தாங்க? அவங்க இது வரைக்கும் ஏதாவது அவங்க குரல் கொடுத்துருப்பாங்க.
தமிழ் இல்லை, தமிழிசையை இப்போ என்ன, தமிழிசையை பொறுத்த வரைக்கும் வந்து பேசுவாங்க, சாதகத்துக்குள்ளே பேசுவாங்க. ஆனால் இதில் வந்து அதான் ஒரு ஒட்டுமொத்தமாக அவர் சொன்ன விஷயம் எல்லாமே இப்போ தப்பான பேச்சாக இதாக இருக்குது.
ம்.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரி போலீஸை வந்து புதுச்சேரி போலீஸை இவங்க எல்லாம் வந்து ப்ரைஸ் பண்ணாங்க.
ம். ம்.
ஆனால் வந்துக்கிற வீடியோலாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு எதிராக இருக்குது.
<laughs>
அந்த அம்மா வந்து எஸ்பி அம்மா வந்து இப்போ புஸ்ஸி ஆனந்த் வந்து மைக்கை பிடிங்கி விரட்டி விடுது. ஒன்றால தான் வந்து 40 பேர் செத்தாங்க கரூர்லன்னு சொல்லி சத்தம் போடுறாங்க.
செத்தாங்க.
இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது பார்த்தா ஆதவ அர்ஜுனாலேருந்து ஆரம்பித்து எல்லா பேரும் வந்து இப்போ புதுச்சேரி போலீஸை பாராட்டுகிறோம்னா இவங்களுக்கு எத்தனை நிபந்தனை விதிச்சாங்க? 5000 பேர் தான் வரணும்னாங்க.
ம். ம்.
5000 பேர் ஒரு பாக்ஸுக்கு. இந்த மாதிரிலாம் வந்து தமிழ்நாடு போலீஸ் இவங்களை நடந்து கொண்டாதான் மதிப்பாங்க அப்படின்னா, அடுத்து இப்போ ஈரோடு கேட்டிருக்காங்க இல்லையா, அங்கே தமிழ்நாடு போலீஸாக வந்து இதே மாதிரி வந்து நிபந்தனைகளை விதிப்பாங்க.
ம். அவங்க
இதே மாதிரி நீ நிபந்தனைகளுக்கு கட்டுப்பட்டு நீ இப்போ புதுச்சேரியில் பண்ண இல்லை, அதே மாதிரி நீங்கள் வந்து பண்ணணும்.
ம்.
அது இல்லாமல் பயமாக இருக்கா, கதறு கதறு அப்படிங்கிறதெல்லாம் வந்து இங்கே செல்ஃப் எடுக்காது.
<laughs> ம்.
இவரை பொறுத்த வரைக்கும் பரிதாபமாக இருக்குது. அதாவது தெரியாமல் வந்து சண்டை ரிங்குக்குள்ளே வந்து மாட்டிக்கிட்ட சார்லி சாப்ளின் மாதிரி தான் இருக்குது விஜய் நினச்சா.
<laughs> ஸோ இப்போது குளிர்கால கூட்டத்தொடர் வந்து நாடாளுமன்றத்தில் நடந்துட்டு இருக்கும்போது இந்தந்த பிரச்சனைகள்லாம் அங்கே போய் நம்ம அட்ரஸ் பண்ணணும் அப்படின்ட்டு இங்கே திமுக எம்பிக்கள் எல்லாரும் தீர்மானம் எல்லாம் போட்டு அங்கே போன பிறகு பார்த்தா பேச வேண்டிய எதையுமே பேசவில்லை. எஸ்ஐஆர் பிரச்சனை இருக்கு, மெட்ரோ வந்து மறுக்கப்பட்டது இருக்கு கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும், ப்ளஸ் நெல் ஈரப்பதம் அந்த சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு எதையுமே வந்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்கல. இதையெல்லாம் மடை திருப்புறத்துக்காக தான் வந்து வந்தே மாதரம் அந்த சாங்கை பற்றி எடுத்த அந்த பாடலை வச்சு தான் வந்து மோடி அவர்கள் ஆரம்பிச்சு இப்போ அதுதான் ஒரு மிகப்பெரிய விவாதமா வந்து அங்க போயிட்டு இருக்கணும் பொழுது இது ஏன் சம்பந்தம் இல்லாம இப்போ அந்த விவாதத்துக்குள்ள போயிருக்காங்க?
ஏன்னா மேற்கு வங்க தேர்தல் வருது.
அதனால
அந்த பாட்டு வந்து மேற்கு வங்காள மொழியில் எழுதியிருக்கக்கூடிய ஒரு பாடல்.
ம் ம் ம்
அது வந்து குறிப்பாக ஒரு வங்காள மாநிலம் ஒன்றாக இருக்கும்போது மேற்கு வங்காளம்னு இப்போ பங்களாதேஷும் பிரியாமல் இருக்கும்போது தாகூர் எழுதிய பாடல். அதனால தான் 7 கோடி முகமுடையாள்னு எழுதியிருப்பார் அந்த பாடலில்.
ம் ம்
அதே மாதிரி வந்து வந்தே மாதரம்ங்கிறது தாயே வணக்கம்ங்கிறது தான், வங்கதேசத்தினுடைய தாயாக தான் வந்து வர்ணித்து பாடியிருப்பார்.
ம் ம்.
அதை வந்து ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமான பாடலாக எடுத்துக்கிட்டாங்க.
ஓகே ஓகே.
அந்த இதில் வந்து கீழே வந்து இப்போ பல்வேறு ஸ்டான்சாஸில் வந்து வங்காள தாயை துர்கா, லட்சுமி, சரஸ்வதின்னு சொல்லி வர்ணித்து பல்வேறு ஸ்டான்ஸால் இருக்கும். அதை வந்து தாகூரே வந்து வேணான்னு சொல்லி தாகூரே அதை எடுக்க சொல்லிட்டு நேதாஜியும் நேருவும் ஒப்புக்கொண்டு, ஏன்னா இது வந்து ஒரு மத அடையாளம் இல்லாத ஒரு பாடலாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து நடந்தது.
ம்.
அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி பாடல் வருது. இதெல்லாம் நீக்கிட்டாங்கன்னு சொல்லி மோடி பேசுகிறாருல்ல, இங்கே பேசுனாங்க இல்லை தமிழ் தாய் வாழ்த்துல வந்து முழுமையாக பாடலைன்னு.
ம். ஓகே. ம் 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 ம்
முழுமையாக ஏன் பாடலைன்னா, கலைஞர் ஏன் வந்து அதில் ஒரு சில வார்த்தைகளை எடுத்தார், சொற்களை எடுத்தாருன்னா, அதுக்கான காரணம் வந்து ஒரு இன்னொரு மொழியை வந்து செத்து போயிடுச்சு, ஆரியம்போர் வழக்கொழிந்து போகாமல் வந்து உன் சீரிழமை வாழ்த்துதுமேன்னு இருக்கும்.
ம் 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 ம்.
நீ அந்த ஆரியம் மாதிரி நாசமாக போகாமல் நீ நல்லா இருக்கியே அப்படின்னு வாழ்த்துறது எதுக்கு ஒரு வாழ்த்து பாடலில் வேணும்னு சொல்லி தான் கலைஞர் பெருந்தன்மையோடு எடுத்து விட்டார்.
அது அப்படின்னு. ஓகே.
இவங்க வந்து அதோட வந்து பாடினாங்க. இது வந்து பெரிய கலகம், ஒரு கலக செயல்பாடு மாதிரி நாங்கள் வந்து தமிழ் தாய் வாழ்த்துல வந்து நீக்கப்படாத பகுதிகளோடு நாங்கள் பாடுறோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் பண்ணாங்க.
ம் ம். அப்படின்னா. ம் ம் ம்
இது எப்படின்னா, நேரு எப்படி பெருந்தன்மையோட, தாகூர் எப்படி பெருந்தன்மையோட, நேதாஜி எப்படி பெருந்தன்மையோட இதெல்லாம் வந்து எந்த மத சார்ந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நடந்துக்கிட்டாங்களோ, அதே மாதிரி கலைஞர் வந்து இங்கே வந்து அடுத்த மொழி இத்தனைக்கும் வந்து அவருடைய அரசியலே ஆரியத்துக்கு எதிரான அரசியல் தான்.
ம்
14 வயசுல வந்து அவர் இந்தி ஒழியன்னு சொல்லி கொடி பிடிச்சி வந்ததே வந்து அரசியலுக்கு வந்ததே ஆரியத்தை எதிர்த்து தான்.
ம் ம் ம்
அவரே கூட வந்து தமிழ் தாய் வாழ்த்து தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு தமிழ் தாய் வாழ்த்து கொண்டு வரும்போது கரெக்டாக வந்து அது ஆரியம் போல் வழக்குழைந்து சிதையாமுல் சீரிழமை வாழ்த்துதுமேங்கிற இதை வந்து எடுத்து விட்டார்.
ம் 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 ம்.
அதே மாதிரி தான் இப்போ மோடியும் பேசுகிறார். அதுக்கான காரணம் மேற்கு வங்காள தேர்தல். மேற்கு வங்காள தேர்தலை முன்வைத்து இதை வந்து இப்படிலாம் ஒரு அரசியலாக அங்கே பேசி துர்கா அவருடைய பேரை எடுத்துட்டாங்க காங்கிரஸ்ன்னு சொல்லி அங்கே பேசுறதுக்கான ஒரு இதை ஏற்படுத்துறாரு.
பிரச்சனை. ம் ம். <laughs>
அதனால் 10 காசு பிரயோஜனம் கிடையாது. என்ன இது முடிந்து போன ஒரு விஷயம்.
Okay sir.
அது இன்னும் முழுக்க முழுக்க அது வந்து வங்க மொழியில் இருக்கக்கூடிய ஒரு பாடல். அதை எடுத்து நீங்கள் எதுக்கு அதை உருட்டிட்டு இருக்காங்கன்னு தெரியல.
இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கோவாவில் வந்து ஒரு ப்ரைவேட் பார்ட்டி ஹாலில் வந்து ஒரு தீ விபத்து நடந்தது. இப்போ தீ விபத்து நடந்து முடிஞ்சோடனே அதோடைய ஓனர்ஸ் வந்து இந்தியா விட்டே வந்து வெளியே போயிட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு செய்தி வந்தது. ஆனால் இது குறித்து ஒன்றிய அரசு சார்பாக வந்து எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டோ இல்லாட்டி ஒரு ஒரு இத்தனை பேர் உயிர் இழந்திருக்காங்க அப்படின்றதுக்கான ஒரு விஷயத்துக்கான துக்கம் தெரிவிக்கிறது இந்த மாதிரி எதுவுமே வந்து காணுமே சார். அதாவது எல்லாருமே பிரச்சனையை பண்ணிட்டு வெளிநாட்டுக்கு ஓடிட்டாங்க அப்படின்னா ஒன்றிய அரசு சார்பாக எந்த ஒரு ஸ்டெப்புமே எடுக்காம இருக்காங்களே அப்படின்றது தான்.
அவங்க வந்து தாய்லாந்து போயிருக்காங்கன்னா இது கோவா மாதிரி தாய்லாந்தில் இருக்கக்கூடிய பல்வேறு நகரங்கள் கேளிக்கை நகரங்களாக இருக்குது.
ம்
அப்போ இவங்களுக்கு தொழில் ரீதியாக அங்கே வந்து பிஸ்னஸ் இருக்குது.
போயிருக்காங்க. ஓகே.
அதன் காரணமாக அவர்கள் போய் அங்கே வந்து ஒளிந்து கொள்வதற்கு, இல்லை அங்கிருந்து வேறு நாடுகளில் போய் தப்பித்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம் ம்
குறிப்பாக தாய்லாந்து கம்போடியா போர் வேறு நடந்துகிட்டு இருக்கு. அப்போ அங்கே இருக்கக்கூடிய ஃப்ளைட்டு இன்பவுண்டு அவுட்பவுண்டு டீட்டெயில்ஸ் வந்து எதுவும் கிடைக்காது.
ம்.
ஸோ இவர்களுடைய எதில் பயணம் பண்ணி வேறு எந்த நாட்டுக்கு போனாங்கன்னு யாருக்கும் தெரியாது. அதனால தான் அவங்க தாய்லாந்து போயிருக்காங்க. குறிப்பாக விபத்து நடந்த இந்த
கோவா.
கிளப்பில் வந்து எந்த விதமான பெர்மிஷனும் வாங்கலை அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டாக இருக்குது.
ஓகே.
இந்த ஒரு ஒரு பார்ட்டி நடத்துவதற்கோ அல்லது சமைப்பதற்கோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து எந்த விதமான பெர்மிஷனும் வாங்கலை.
ம் ம்
கேட்டால் வந்து அது ரூரல் ஏரியாவில் இருக்குது, அதனால் வந்து அந்த பஞ்சாயத்து போர்டு தான் சொல்லி குற்றம் சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த மாநில அரசு. கோவாங்கிறது ரொம்ப சின்ன ஒரு ஸ்டேட்டு. அப்படி இருக்கும்போது அதுக்குள்ளே வந்து இந்த மாதிரியான விஷயங்களை கண்காணிக்க, அதுவும் அவ்வளோ பெரிய கிளப்பாக தெரியுது வெளியிலேருந்து பார்க்க.
ம் ம்
உள்ளவும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய ஏற்பாடுகளோடு நடந்திருக்குது. வெளியில் காரெல்லாம் அவ்வளோ கார் நிற்கிது. அப்போ இப்போ இவ்வளோ சூழலில் வந்து எப்படி வந்து கண்டுக்காமல் இருந்திருப்பாங்க? அப்போ அங்கே வந்து இருக்கக்கூடிய அரசு இது கண்டும் காணாமல் ஏதோ ஒரு வாங்கிட்டு இது பண்ணிட்டு இருந்திருக்காங்க.
ம் ம். இருக்காங்க.
இதே வந்து பெரிய பிரச்சனையாக 25 பேர் இறந்துருக்காங்க அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய பிரச்சனை தான் நாட்டில். இதை பற்றி பேசணும் அப்படிங்கிறதுனா எதுவுமே கிடையாது.
ம் ம் ம்.
அதை விட்டுட்டு எவ்வளோ விஷயங்களை வந்து இதை தாண்டி போயிட்டுருக்காங்க. குறிப்பாக மதுரையை பற்றி பேசணும். இன்றைக்கி மதுரைக்கு சொல்லிட்டாங்க.
ம்.
மதுரைக்கும் கோவைக்கும் ஏன் தரலைன்னா தொகை ரொம்ப அதிகமாக இருக்குது, தூரம் குறைவாக இருக்குது அப்படிங்கிறாங்க.
குறைவான.
இது எப்படி நம்ம எடுத்துக்கிறதுன்னு சொல்ல, மாட்டுத்தாவணியிலேருந்து திருமங்கலம் வரைக்குமான ஒரு இதை வந்து எப்படி தூரம் கம்மியாக சொல்கிறாங்க, அதே மாதிரி கோயம்புத்தூரில் வந்து எப்படி தூரம் கம்மியாக சொல்கிறாங்கன்னு தெரியல நமக்கு.
ம் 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 ம்
இவர்களுக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு செய்யக்கூடாது, தமிழ்நாடு அரசே பணம் கட்டுறேன்னு சொன்னால் கூட அதுக்கான அனுமதியை வழங்கக்கூடாதுங்கிற அளவுக்கு தான் அவங்களுடைய நடத்தை இருக்குது.
ம் ம் ம்.
இதனுடைய பலனை ஒன்றிய அரசு மீண்டும் வந்து தேர்தலில் அனுபவிக்கும்.
இடி வந்து இவங்க மேல நடவடிக்கை எடுங்கன்ட்டு டிஜிபி ஆஃபீஸில் ஒரு லெட்டர் வந்து கொடுக்கக்கூடிய வேலையை வந்து ரீசெண்ட் டைம்ல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். திரும்பவும் வந்து மினிஸ்டர் நேரு அவர்கள் மீது வந்து இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ட்டு டிஜிபி ஆஃபீஸில் லெட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. இது இடி உடைய வேலையா? இது இடி இப்படி பண்ணலாமா? ஏன் இந்த மாதிரி வேலையை பார்க்குறாங்க? மினிஸ்டர் சொல்லிட்டாரு, நான் வந்து எல்லாத்தையுமே சந்திக்க தயாரா இருக்கேன் அப்படின்ட்டு அவர் வந்து சொல்லியிருக்காரு. இருந்தாலும் இடி உடைய இந்த செயல்பாடு.
நேற்றைக்கு நடந்த மாவட்ட செயலர் கூட்டத்தில் முதலமைச்சரே சொல்லிட்டாரு, இது போன்ற விவகாரங்களில் இனிமேல் எலெக்ஷன் வரப்போ தேர்தல் வரப்போகிற காரணத்தினால இது மாதிரி நிறையா விஷயங்களை வைத்து வருமான வரித்துறை ரெய்டு அடிப்பாங்க, இடியை வச்சு ரெய்டு அடிப்பாங்க, சிபிஐ வைத்து கொண்டு இது பண்ணுவாங்க.
ம்
இது மாதிரியான விஷயங்களை எதிர்கொள்ளணும். ஆனால் திமுக அதுக்கு தயாராக இருக்கிறதுன்னு சொல்லிட்டாரு.
ம் ம் ம்
உண்மையிலேயே திமுக இந்தியாவில் வேறு எந்த இயக்கத்தை விட திமுக மிக அதிக சோதனைகளை தாண்டி வந்திருக்கிறது. எவ்வளவோ பெரிய பெரும் பலிகளை தாண்டி வந்திருக்குது. எல்லாவற்றையும் மிசா போன்ற அடக்குமுறை சட்டங்களை தாண்டி வந்திருக்குது. அப்படி இருக்கும்போது திமுகட்ட நீங்கள் வந்து மிரட்டி பார்ப்பதோ திமுகவை வந்து இது பண்ணுவதோ கிடையாது. ஏன்னா திமுக வந்து 76 ஆண்டு காலம் ஒரு கட்சி நிற்கிது அப்படின்னா மக்களுடைய அதீதமான பற்று, அது அரசு பொறுப்பில் வருது இல்லை எதிர்கட்சியாக இருக்குதுங்கிறதெல்லாம் வேற.
ம்
ஆனால் ஒரு பகுதி மக்கள் திமுகவை விடாமல் பற்றி கொண்டு இருக்கிறாங்க. அந்த ஆதரவு வந்து வேறு எந்த இயக்கத்துக்கும் இந்தியாவில் கிடையாது.
ம்.
அந்த தளர்வு ஏன்னா திமுக தொடர்ந்து மக்களுக்காக களத்தில் இருந்துக்கிட்டே இருக்கு. நீங்கள் கொரோனா காலத்தில் ஒரு எதிர்கட்சி வீடு வீடாக போய் வந்து அரிசி பருப்புகளை கொடுப்போம், உணவுப் பொருட்களை கொடுப்பது, ஒரு கட்டத்தில் உணவுப் பொருட்களை விட சமைத்து கொடுப்போம் அப்படிங்கிற அடுத்த அந்த கட்டத்துக்கு சமையல் செய்து ஒரு கம்யூனிட்டி கிச்சன் போட்டு சமைத்து கொண்டு போய் கொடுக்குறதுலேருந்து ஆரம்பித்து தொடர்ந்து வந்து வேலை செஞ்சது.
ம். ம்.
ஆளுங்கட்சி ஆனதுக்கப்புறம் முதலமைச்சரே வந்து பிபிடி கிட்டுக்கு போட்டு மருத்துவமனைக்கு உள்ளே போய் துணிச்சலாக போய், அதாவது அவருடைய வயதுக்கு போகக்கூடாது, 60 வயசுக்கு மேற்பட்டவங்க போகக்கூடாதுன்னு சொல்லும்போது போய் அவர் பார்த்துட்டு வந்தது வந்து இது மாதிரியான பல விஷயங்களை வந்து மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அதாவது ஆட்சி பொறுப்பில் ஏற்றால் பல சட்டங்களை கொண்டு வருவது, பல அறிவிப்புகளை செய்வது, மகளிர் பயணத்திட்டத்திலேருந்து ஆரம்பித்து பல்வேறு விஷயங்களை கொடுக்கறது, கலைஞர் வந்தாரா பெண்களுக்கான சொத்துரிமையிலேருந்து ஆரம்பித்து பல்வேறு விஷயங்களை பண்ணுவது, இது மாதிரி வந்து ஒவ்வொரு முறையும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் வந்து நன்மை செய்யக்கூடிய திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது, அதாவது நம்ம நல்லா ஏன் வந்து 2026 திமுக வெற்றி பெறுங்கிறதுக்கான காரணத்தை சொல்லணும்னா, 2016 2021 வரைக்குமான திமுக இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய செயல்பாட்டை தமிழ்நாட்டு மக்கள் பார்த்துருக்காங்க.
ம். ம்.
இந்த ஆட்சி காலத்தில் இருக்கக்கூடிய செயல்பாட்டை விட அன்றைக்கு திமுக எதிர்கட்சியாக எப்படி இயங்கியது, மக்களோடு மக்களாக நின்றது அப்படிங்கிறத பார்த்துருக்காங்க.
ம்.
அன்றைக்கு எடப்பாடி பழனிசாமியுடைய அரசு அடித்த கூத்துக்களையும் எடப்பாடி அரசு செய்த மக்கள் விரோத நடவடிக்கைக்கு எதிராக திமுக எப்படி களம் கண்டது, அதற்கு பிறகு ஆட்சி பொறுப்பு வந்ததுக்கப்புறம் எவ்வளவு வந்து ஒரு மெக்னாமிட்டியாக நடந்து கொண்டது, பெருந்தன்மையோடு நடந்து கொண்டது, அதே நேரத்தில் வந்து சரசரன்னு வந்து மக்கள் நல திட்டங்களை வந்து எவ்வளோ சீக்கிரமாக செய்ய முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக வந்து செய்து முடித்தது.
ம்.
இது மாதிரியான விஷயங்கள் ரெண்டையுமே ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய அந்த 10 ஆண்டு காலம் 9 ஆண்டு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் வந்து மக்கள் வந்து பார்த்துருக்காங்க.
ம்.
அவர் பார்க்கக்கூடிய அந்த வாய்ப்பு கிடைத்ததுனால தான் திமுகவை வந்து யாரும் சீண்ட முடியாதுங்கிறதுக்கான காரணம். 2026 கண்டிப்பாக திமுக வெற்றி பெறுங்கிற சொல்றதுக்கான காரணம் வந்து இது எதிர்கட்சியாகவும் திமுக வந்து சூப்பர் ஸ்டாராக இருந்திருக்குது.
ம்.
ஆளுங்கட்சியை பொறுப்பில் வந்து நம்மளுடைய முதலமைச்சர் கையில் பொறுப்பு வரவும் இன்னும் சூப்பராக வந்து நடத்திட்டு போயிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரியான சூழலில் இந்த மாதிரி டிஜிபி லெட்டர் எழுதி அவர் மேலே வந்து எவிடன்ஸ் இருக்குன்னா, எவிடன்ஸ் இருந்தால் நீங்கள் அமைதியாக இருப்பீங்களா? இடி வந்து அமைதியாக இருக்குமா?
ம்.
அது ஒரு திமுகவினுடைய முதன்மை செயலாளர், பிரின்சிபல் செக்ரட்டரி, கட்சிகள் ரீதியாக மிகப்பெரிய பொறுப்பு, அமைச்சரில் வந்து மூத்த அமைச்சரில் ஒருத்தர், அவர் மேலே வந்து எல்லா எவிடன்ஸும் என்கிட்ட இருக்குது, நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நோட்டீஸ் கொடுத்துட்டு உட்காந்துருப்பாங்களா?
ம்.
இடி என்ன பண்ணும்? இதற்கு முன்பாக என்ன செய்திருக்கீங்க?
ம்.
செந்தில் பாலாஜிக்கு என்ன பண்ணீங்க?
ம். ம்.
எல்லாவற்றுக்கும் நீங்கள் மற்ற மேற்கு வங்காள மாநிலத்திலும் சரி, நீங்கள் ஜார்க்கண்ட்லையும் சரி, எல்லா ஊர்லேயும் வந்து நீங்கள் இடியை வந்து வச்சு என்னெல்லாம் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியாதா? அப்போ ஆதாரம் இருந்தால் நீங்கள் வந்து அமைதியாக இருப்பீங்களா? இந்த பூச்சாண்டி எல்லாம் வேறு யார்ட்டாவது காட்டுங்கிறது தான் செய்தியாக இருக்கும்.
ஃபைன் சார், திரும்ப நாளைக்கு இது நிகழ்ச்சியில் சந்திப்போம். மீண்டும் நாளை இரவு 9:30 மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.